டெல்லி ஜந்தர் மந்தரில் JNU மாணவர் அமைப்பினர் பதாகைகள் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வலியுறுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் தற்போது முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். நீட் முறைகேடுகளுக்கு காரணமான தேசிய தேர்வு முகமையை கலைக்க கோரியும் அந்த போராட்டத்தின் போது மாணவர்கள் முழக்கம் எழுப்பி வருகின்றனர். நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து டெல்லியில் பல்கலைக்கழக மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். டெல்லி ஜந்தர் மந்தரில் JNU மாணவர் அமைப்பினர் பதாகைகளை கையில் ஏந்தி தற்போது முழக்கம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.